இப்போது நம்மோடு பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா இணைந்திருக்கிறார். சார், இப்போ கரூரில் நடந்த தவெக பரப்புரையில் கூட்ட நெரிசல் காரணமாக பத்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். சரியான ஏற்பாடுகள் செய்யவில்லை. மாநகர பகுதிக்குள் நடைபெற்ற ஒரு பரப்புரை கூட்டம், விஜயனுடைய ஆறாவது பரப்புரை கூட்டத்தில் பத்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற அசம்பாவத்தோடு இந்த கூட்டம் முடிஞ்சிருக்கு. உங்கள் பார்வை?
அதாவது முதல்ல இது துரதிருஷ்டவசமானது, தவிர்த்திருக்கப்பட வேண்டியது. இத அரசு, காவல்துறை ஆகியோர் சரியான பாதுகாப்பு கொடுத்திருக்கணும். ரெண்டாவது, விஜய் அவர்களும் தன்னுடைய ஃபேன்ஸை கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிறதுக்கு இவர் கவுன்சில் பண்ணணும். அதை விட்டுட்டு வந்து கூட்டம் நெரிசல் இதெல்லாம் ஒரு கிரெடிட்டுன்னு போயிடக்கூடாது அப்படிங்கிறது என்னோட ஒரு கருத்து. ஆனால் நிர்வாகம் இதை வந்து சரியான நடவடிக்கை எடுக்காமல் பத்துக்கு மேற்பட்டோர் பலியாகி இருப்பது துரதிருஷ்டவசமானது, தவிர்த்திருக்கப்பட வேண்டியது. அரசும் நிர்வாகமும் கூட இந்த சம்பவத்திற்கு பொறுப்பு தான், கண்டிக்கத்தக்கது.
விதிக்கிறாங்க, எங்களுக்கு மட்டும்தான் கட்டுப்பாடு விதிக்கிறாங்கன்னு தவெக சொன்னாங்க. இந்த பக்கம் கட்சிக்காரங்களுக்கும் அறிவுறுத்தினாங்க, குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள்லாம் வர வேண்டாம் அப்படின்னு. மாநகர பகுதிக்குள்ள இந்த பரப்புரை கூட்டமானது நடந்திருக்கிறது. இப்போ இது போன்ற ஒரு திரைப்பிரபலம் மற்றும் தலைவராக இருக்கிறவருக்கு கூட்டம் அதிகமாக வரும்னு தெரியும். இப்போ சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறை செய்யலைன்னு விஜய் பேசுகிறப்பையும் சொல்கிறாரு. அப்போ இந்த மாதிரி இடத்துல கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதியும் கொடுத்துட்டு உரிய பாதுகாப்பும் கொடுக்காதது காவல்துறையுடைய இந்த மெத்தன போக்குன்னு எடுத்துக்கலாமா அதை?
It's part of இது blame is on the part of administration. அவங்க வந்து அரசாங்கம், நிர்வாகம் இதுல ஒரு கருத்தோடு செயல்பட்டு இருக்க வேண்டும். அது நடக்கலை. அது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எதிர்கட்சிகளை சப்ரஸ் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கு இந்த ஒரு அரசாங்கம். இதுக்கு வந்து எந்த விதமான பொறுப்போடு நடந்துக்கிறது இல்லை, தாந்தோன்றித்தனமான ஒரு அரசு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. அது வன்மையா கண்டிக்கத்தக்கது.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நல்லது நல்லது. ஓகே.